தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி 7 முதல் 10 வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி 12 முதல் 15 வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி 16ஆம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, மலேசியாவிலிருந்து மலேசியாவில் 11ஆம் தேதி தைப்பூசத்தில் சிறப்பாக கலந்து கொள்ள இருக்கிறோம். தைப்பூசம் 11-02-2025 அருமையான தை மாதம், குரோதி வருடம் 29ஆம் நாள், செவ்வாய்க்கிழமையும் தைப்பூசமும் ஒன்றாக வந்திருக்கிறது. இதுதான் மேட்ரு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தைப்பூசம் வந்திருக்கு. பத்துமலை முருகனை பத்திரமாக பார்க்க போகிறோம். அதான் விஷயம். ரொம்ப சந்தோஷம். சில பேரை போய் பார்க்கறது, அது விசேஷ நாளில் போய் பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. செவ்வாயே முருகன், இதில் பாருங்க, செவ்வாயே முருகன், முருகனே செவ்வாய், செவ்வாய்ங்கிற கிரகமே முருகன் தான். செவ்வாய்க்கிழமையே தைப்பூசம் வந்திருக்கிறது. அருமையான ஒரு நிகழ்வு. கோலாலம்பூர் பத்துமலை முருகனிடம் அருளாசி பெற இருக்கிறோம். முருகப்பெருமான், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உங்களுக்கு அருளாசி புரியட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அன்பர்களே, நீங்கள் எல்லா வகையிலும் இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ எம்பெருமான் அருள் புரிவாராக. இறைவன் அருள், குருவருள், திருவருள் எல்லாம் இருக்கட்டும். என் குருநாதரோடு சேர்ந்து உங்களை நான் வாழ்த்தி மகிழ்கிறேன். அன்பர்களே, எல்லா வகையிலையும் இந்த தைப்பூசத்திலோட உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும். இறைவன் உங்களுக்கு வாரி வாரி வளங்களையே வழங்கணும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். எல்லா நாளும் நீங்கள் சிரித்து சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு முருகப்பெருமான் அருள் புரியணும். அதான் விஷயம். தைப்பூசத்துக்கு ரொம்ப க்ரௌடாக இருக்குது. எல்லா கூட்டமுமே, எல்லா மக்களுமே முருகனை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் முருகனிடமே சரணடைகிறார்கள். அதனால் கூட்டத்தில் நெருக்கத்தில் ரொம்ப பார்த்து பத்திரமா போய் சாமி கும்பிடுங்க. குழந்தைகளை பத்திரமாக அழைத்து கொண்டு போங்க. அதே போல் குழந்தைங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்து அவங்கள பசி போட்டு பட்டினி போட்டு யாரையும் வருத்தி போய் சாமி கும்பிடாதீங்க. அங்கே லைனில் நின்றுட்டு இருக்கிறவங்கள துன்புறுத்தி போய் சாமி கும்பிடாதீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக சாமி கும்பிட்டா கூட பரவாயில்ல, பொறுமையாக போய் சாமி கும்பிட்டுவாங்க. இறைவன் உங்களை எந்த நேரத்தில் அழைக்கிறாரோ அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு தரிசனம். நாம் நினைத்து எதுவும் ஆகப் போவது இல்லை. அவன் நினைத்து விட்டால் அங்கே தடுக்கப் போவது இல்லை. அவன் தடுத்தால் எவர் கொடுப்பார்? எவராலும் கொடுக்க முடியாது. அவன் கொடுத்தால் யார் தடுப்பார்? முடியவே முடியாது. அதான் விஷயம். அதனால் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசி பெறுவதற்கு நல்லபடியாக சிறப்பாக பொறுமையாக நிதானமாக பொறுமையாக போய் நல்லபடியாக முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் வாரி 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 வழங்கட்டும். எனக்கு மிகவும் பிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களுடைய பிறந்த தினம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை.
அவர் இல்லைன்னா இந்த உலகம் இன்று இவ்வளோ டெக்னாலஜிக்கே வந்திருக்காது. இயற்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் Thomas Alva Edison. Thomas Alva Edison மூலியமாக இயற்கை பல விளையாட்டுகளை நம்மிடம் விளையாண்டு விட்டது. மிகப்பெரிய அறிவியல் ஆய்வாளர், பல்பை கண்டுபிடித்தவர், எத்தனையோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்திருக்கிறார். ஒரு காது கேட்காது, இரண்டாவது காது கொஞ்சமாக கேட்கும். நினச்சி பாருங்கள். தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்கிறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு கடிதத்துடன் வருகிறார். தாயாரிடம் கொண்டு வந்து கடிதத்தை நீட்டுகிறார். அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறது, உங்கள் மகன் நாங்கள் எதை சொல்லிக் கொடுத்தாலும் அவன் புரிந்து கொள்ளவே மாட்டேங்கிறான், அவனுக்கு புரிய மாட்டேங்குது, அவனுக்கு காது கேட்க மாட்டேங்குது, தயவு செஞ்சு அவனை வீட்டிலேயே வச்சுக்கோங்க, எங்களால் இவனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு அனுப்பிச்சிட்றாங்க. அந்த தாய் அங்கே ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த லெட்டரை வாங்கி படிச்சு போயிட்டு, மகனே நீ ஆசிரியரை விட சிறப்பாக படிக்கிறாராம், நீ வாத்தியாரோட நல்லா படிக்கிறியாமா, அதனால் வீட்டிலேருந்தே உன்னை படிக்க சொல்லிட்டாங்க, உனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு தகுதியான பள்ளி இல்லையாம் அது அப்படின்னு அந்த அம்மா. ஈன்ற பொழுதின் பெருதுவைக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். என் மகனுக்கு காது கேட்காது, அவனை பள்ளி நிராகரிச்சிச்சுன்னு அந்த அம்மா அழுகலை, புலம்பலை, வேதனைப்படலை. என் மகன் படிப்பதற்கு அந்த பள்ளி தகுதியற்றதுன்னு அந்த அம்மா நினைச்சாங்க. அதுதான் எடிசனோட வெற்றி. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்பாகவும் கண்டிப்பாக ஒரு பெண் இருப்பாள். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பிறகும் நிச்சயம் ஒரு பெண் இருப்பார். அந்த பெண் தாயாக இருப்பார். ஒரு சிலருக்கு மனைவியே தாயாக மாறுவார். அதான் விஷயம். தாமஸ் ஆல்வா எடிசனுடைய தாயார் அந்த முடிவை அன்று எடுக்கவில்லை என்றால் எடிசன் இல்லை, அவ்வளோதான். எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பு நிலை. அம்மா வளர்க்குறதுல தான் ஒரு குழந்தை மாறும். தாமஸ் ஆல்வா எடிசன் தாயாரை போல் இருக்க வேண்டும். அதான் விஷயம். எடிசன் இந்த உலகத்துக்கு இன்னைக்கு தெரிகிறார். எடிசனோட அம்மா பேர் தெரியாது, எனக்கே தெரியாது. ஆனால் அவங்க அம்மாவை பற்றி பேசுகிறோம்ல, எடிசனையே நமக்கு தெரியாது, எடிசனோட அம்மாவை தெரியாது. ஆனால் எடிசனோட அம்மாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். எங்கள் பாட்டியோட அம்மா பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்ததில்லை. எங்கள் பாட்டியோட அம்மா என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எடிசனோட அம்மாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? இதுதான் இந்த உலகத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு பயன்படும்படியாக ஒரு மகனை வளர்த்து விட்டால் பிற்காலத்தில் அந்த தாயாரை பற்றி இந்த உலகம் பேசும். என்னை ஈன்றெடுத்த அன்னைக்கு இந்த இடத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது, ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க என்னுடைய தாயார். அதெல்லாம் பின்னாடி நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ சொன்னால் ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கும். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 7:50 வரைக்கும் சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. இரவு 7:31 வரைக்கும் பூசம், அதன் பின்பு ஆயில்யம்.
காலை 9:26 வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. காலை 7:59 வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு 7:50 வரைக்கும் மணிசை சூரியன். அதன் பின்பு பத்திரை கேது. பொது உடைமைவாதி சிங்காரவேலர் அவருடைய நினைவு தினம் 11ஆம் தேதி. அதனால் தைப்பூசத்தை விட்டுறாதீங்க, முருகப்பெருமானை விட்டுறாதீங்க. சிக்கன் அந்தால போய் பிடிச்சிருங்க. என்ன பிரச்சனை தான் தீர்த்துரு முருகா அப்படின்னு போய் வேண்டுங்க. மனமாற உடலார வேண்டிங்க, இறைவன் நன்மையே செய்வார். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல.
டிரைவிங் சம்பந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.